ரோமானிய கிறிஸ்தவம் அல்லது ரோம கத்தோலிக்க சபையிலிருந்து வந்தது என்ன என்பதை நாம் பார்க்கலாம். ரோமானிய கிறிஸ்தவர்கள் பிற பழக்க வழக்கங்கள், பாரம்பரியம், சடங்குகள் மற்றும் புற மதத்திலிருந்து தோன்றிய பண்டிகைகளை கொண்டாடி வந்தார்கள். இதில் சூரிய கடவுளாகிய நிம்ரோத்தையும் அவன் மனைவியாகிய செமிராமிஸ் என்று அழைக்கப்படும் ஈஸ்ட்ரோ என்ற தெய்வத்தை கொண்டு ஈஸ்டர் பண்டிகையும் அவளுடைய பிள்ளையாகிய தம்மூஸ் மரணத்திற்காக 40 நாட்கள் துக்கம் அனுசரித்ததை இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை நினைவு கூறும்படியாக 40 நாட்கள் துக்க நாட்களாக கிறிஸ்தவத்தில் நுழைத்து விட்டார்கள். கிபி 313ஆம் ஆண்டு ரோம பேரரசரான கான்ஸ்டன்டைன் காலத்தில் கிறிஸ்தவம் அரசியலாக்கப்பட்டதினால் ரோம கத்தோலிக்க சபை உருவானது. இக்காலகட்டத்தில்தான் சண்டேலா என்ற சட்டத்தினால் யூதர்கள் கடைசி நாளாகிய சனிக்கிழமைகளில் அனுசரிக்கும் ஓய்வு நாளை ஞாயிற்றுக்கிழமைகளில் மாற்றி சூரிய கடவுளை அனுசரிக்கும் நாளை ஓய்வு நாளாக மாற்றினான். இந்த பாபிலோனிய கலாச்சாரத்தையும் ரோமானிய கிறிஸ்தவத்தின் சட்டங்களையும் ரோம சாம்ராஜ்யத்தின் கீழ் இருந்த நாடுகளில் வாழ்ந்த கிறிஸ்துவை விசுவாசித்த யூதர்களும் புறஜாதியாரும் பின்பற்ற வேண்டியிருந்தது. இவ்வாறு அவர்கள் வாழ்க்கை முறையிலிருந்து யூத தன்மையை நீக்கினதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவின் விசுவாசிகளான யூதர்களின் வாழ்க்கையிலிருந்து தோராவும் யூத அடையாளங்களும் அழிக்கப்பட்டது. இதைதான் பவுல் ரோமர் 11ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 21ஆம் வசனம் சொல்லுகிறபடி, சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டு ஒலிவ மரமாகிய நீ அவைகளிலிருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்டு ஒலிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளியாயிருந்தாயானால் நீ அந்த கிளைகளுக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே. பெருமை பாராட்டுவாயானால் நீ வேரை சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறதென்று நினைத்துக்கொள். நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே, நல்லது. அவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன, நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய். மேட்டிமை சிந்தையாயிராமல் பயந்திரு. சுபாவ கிளைகளை தேவன் தப்பவிடாதிருக்க உன்னையும் தப்பவிட மாட்டார் என்று எச்சரிக்கையாயிரு. யூதர்களை ஒலிவ மரமாகவும் புறஜாதியினரை காட்டு ஒலிவ மரமாகவும் கூறி நல்ல ஒலிவ மரத்தில் காட்டு ஒலிவ மரத்தின் கிளைகளை கர்த்தர் அதில் ஒட்ட வைத்திருக்கிறார். நல்ல ஒலிவ மரத்தினுடைய சாரம்தான் ஒட்ட வைக்கப்பட்ட கிளைகளுக்கு செல்ல வேண்டுமே தவிர, மாறாக கிளைகள் மூலமாக வந்த பாதிப்பு நல்ல ஒலிவ மரத்தை கெடுத்துவிட்டது. அதாவது கிளைகளாகிய புறஜாதி மரத்திலிருந்து வந்த குழந்தை ஞானஸ்நானம், அனைத்து ஆன்மாக்களின் நாள், பெரிய வியாழன், புனித வெள்ளி, ஈஸ்டர், கிறிஸ்மஸ், சாம்பல் புதன் போன்ற போதனைகள் மற்றும் கோட்பாடுகளை ஒலிவ மரத்தை கெடுத்துவிட்டது. இன்று கிறிஸ்தவர்களாகிய நாம் இதை பின்பற்றுகிறோமா? அல்லது கர்த்தர் ஆபிரகாமின் சந்ததியின் மூலம் இஸ்ரவேல் ஜனங்களை தெரிந்து கொண்டு அவர் கட்டளையிட்டபடி கர்த்தருடைய பண்டிகைகள், ஓய்வு நாள் ஆகியவற்றை கடைபிடிக்கிறோமா? வேதத்தில் உள்ளபடி நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.